நான் இப்போ ஒன்னு சொல்ல போறேன், கேட்டா உங்க மைண்டே பிளாஸ்ட் ஆயிடும். வேலை, கடன், படிப்புன்னு எல்லா பிரஷர்லையும் நீங்க நசுங்கி போயிருந்தா, நான் உங்களுக்கு ஒரு எட்டு வசன சூறாவை தரப்போறேன். இது ஒரு ரியல் லைஃப் சீட் கோட் மாதிரி. ஒருவர் மொத்த கடனையும் ஒரே வாரத்தில் அடைத்தார். அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நீங்க இதுவரைக்கும் ஃபீல் பண்ணாத ஒரு நிம்மதிய ஃபீல் பண்ணுவீங்க. இது ஏன் கேரண்டி. பத்துல ஏழு பேருக்கு நிரந்தர மன அழுத்தம் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. இது நம்பவே முடியல. காலையில எந்திரிச்ச உடனே உங்க ஃபோன் நோட்டிபிகேஷன்ல வெடிக்குது. நீங்க மாத்திரை, ஆப்ஸ், தியானம்னு எல்லாத்தையும் ட்ரை பண்றீங்க. ஆனா எதுவுமே நிரந்தரமா வேலை செய்யல. இன்னைக்கு நாம இதை மொத்தமா சரி பண்ண போறோம். இதோ தீர்வு. சூரத்து அலம் நஷ்ரஹ். மக்காவில் இறங்கிய வெறும் எட்டு வசனங்கள்தான். அல்லாஹ்வே இதுல நேரடியா கேட்கிறார். அல்மன் நஷர் லக்க சத்ரக்க, நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா னு. உங்க மார்பு மட்டும் இல்ல, உங்க உலகமே விரியும். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன். இப்போவே ஒரு ஆழமான மூச்சை இழுத்து இந்த வசனத்தை மனசுல சொல்லி மூச்சை விடுங்க. உங்க இறுக்கம் குறைஞ்சத நீங்களே பார்ப்பீங்க. வசனம் இரண்டு உங்க முதுகுல இருக்கிற மொத்த பாரத்தையும் தூக்கிடும்னு சத்தியம் பண்ணுது. ஆனா வசனம் ஐந்து தான் கேம் சேஞ்சர். ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், அதாவது நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. இது கடவுள் தர்ற இரண்டு இன் ஒன்று டீல் மாதிரி. சோ இதோ சேலஞ்ச். உங்களுக்கு ஏதாவது இஎம்ஐ கடன் இருந்தா இந்த வசனத்தை டெய்லியும் ஏழு தடவை ஓதுங்க. ஒரே வாரத்துல ஒரு புது வழி திறக்கும். ஒருவர் அவரோட ஜவுளி கடைய லாக்டவுன் மொத்தமா காலி பண்ணிருச்சு. நைட் மூன்று மணிக்கு கூட நெஞ்சு வலியோட முழிச்சிட்டு இருப்பார். அப்பதான் ஒருத்தர் அவருக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்தார். பஜ்ர் தொழுகைக்கு அப்புறம் இந்த சூறாவை நாற்பத்து ஒன்று தடவை ஓதணும். இத கரெக்டா முப்பது நாள் செஞ்சார். நாலாவது வாரம் ஒரு பழைய கஸ்டமர் வந்து பூட்டி வச்சிருந்த மொத்த ஸ்டாக்கையும் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டார். இன்னைக்கு அவரோட பிசினஸ் இரண்டு மடங்காயிடுச்சு. கடன் ஜீரோ. நீங்களும் இதை செய்யலாம். இந்த சேலஞ்சோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். பஜ்ருக்கு அப்புறம் ஏழு தடவை, தூங்குறதுக்கு முன்னாடி நாற்பத்து ஒன்று தடவை. ஆனா எண்ணிக்கை முக்கியமில்ல, உங்க நம்பிக்கை தான் முக்கியம். ஓதும்போது உங்க நெஞ்சு மேல கை வச்சிக்கோங்க. இதை ஒரு வாரம் மட்டும் செய்யுங்க. ரிசல்ட் உங்களையே ஆச்சரியப்படுத்தும்.